Good afternoon friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC குரூப் 4க்கு படிக்கிற ஃப்ரெஷர்ஸ் நிறைய பேருக்கு வந்து மெட்டீரியல்ஸ் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுருங்க, ஓகேங்களா? அதுவும் குறிப்பாக வந்து தமிழில் ஓல்டு புக்ஸ் வந்து கிடைக்கல, ஓகேங்களா? அண்ட் வந்து ஜிஎஸ்ல சில புக்ஸ் வந்து கிடைக்கலன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க, ஓகேங்களா? அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? இதில் என்னென்னா நம்ம 6 to 12th, ஓகேங்களா, old both English medium and Tamil medium ரெண்டுமே வந்து நம்ம குரூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? 6th to 12th GS, ஓகேங்களா? தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே இருக்கும். தமிழ் பொறுத்தவரையிலும் ஓல்டு புக்கும் அண்ட் நியூ புக் ரெண்டுமே இருக்கும், ஓகேங்களா? இன்னும் ஒன்றே ஒன்று மிஸ் ஆகுறது என்னன்னா, கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு மிஸ் ஆகுது. கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம அப்பப்போ வந்து வீக்லி வீக்லி வந்து அப்டேட் பண்ணுறோம். மந்த்லி கேப்சூல்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் ஃப்ரீ கரண்ட் அஃபேர்ஸ் செஷன்ஸும் நடக்கும். And daily current affairs sessions வீடியோவும் வந்து உங்களுக்கு வீடியோவை அப்லோட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? அந்த பிடிஎஃப் வந்து குரூப்பில் அப்டேட் பண்ணிவிடுவோம், ஓகேங்களா? உங்களுக்கு இந்த அப்டேட்ஸ் எல்லாம் வேணும்னா நீங்கள் இந்த இதில் ஜாயின் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டெய்லி கரண்ட் அஃபேர்ஸும் வந்துடும். இதுக்கப்புறம் வந்து மந்த்லி மந்த்லி வர கரண்ட் அஃபேர்ஸும் வந்துடும். அந்த கிளாஸஸோட லிங்க்ஸுமே வந்துடும். நீங்கள் இதை பார்த்துக்கலாம், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் மெட்டீரியல்ஸ் இல்லை அந்த மாதிரி இதெல்லாம் சொல்ல தேவையில்ல, ஓகேங்களா? உங்களுக்கு அந்த கஷ்டம் இதுக்கப்புறம் இருக்காது, ஓகேங்களா? ஏன்னா நமக்கு குரூப் 4ன்றது ஸ்கூல் புக்ஸே போதும், ஓகேங்களா? அது ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சில பேர் ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு தெரியல, ஓகேங்களா? எப்படி பண்ணணும்னு தெரியாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்காக தான் வந்து ஓவராலாக செட்டாக எடுத்து போச்சு, செட்டாக எடுத்து போட்டாச்சு, ஓகேங்களா? நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டெலிகிராம் vidhaigal study centre Telegram குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேங்களா? நீங்கள் பாருங்கள். 6 புக்கு, ஓகேங்களா? English medium, science, social science, maths. அடுத்து 6th வந்து தமிழ் புக்கு, ஓகேங்களா? Science, social science, maths, Tamil. Tamil நான் கீழே ஒன்றாவே இது பண்ணி கொடுத்தாச்சு, நீங்கள் அதே இது பண்ணிக்கலாம். அடுத்து வந்து 6th term 2, இது இங்கிலீஷ் மீடியம், டேர்ம் 2ல் தமிழ் மீடியம். அடுத்து 6th term 3ல் இங்கிலீஷ் மீடியம், டேர்ம் 3ல் தமிழ் மீடியம். அது மாதிரி தான் 7th term 1ல் இங்கிலீஷ் மீடியம், 7th term 1ல் Tamil medium, term 2 English medium, term 2 Tamil medium. அப்புறம் 7th term 3ல் இங்கிலீஷ் மீடியம், அடுத்து தமிழ் மீடியம். அது மாதிரி 8th term 1, 8th, 9th, 10th வந்து ஃபுல் புக்காக இருக்கும். 8th full book, ஓகேங்களா? First 8th English full books, இது எல்லாமே மேக்ஸு, சயின்ஸு, சோஷியல் சயின்ஸு அதெல்லாம். அடுத்து 8th Tamil book, அது ஃபுல்லாக இருக்கும். 9th அந்த மாதிரி தான் ஃபுல் புக் தான், maths, science, social science, English. அடுத்து 9th full, 10th ஃபுல்லாக இருக்கும், English book, Tamil book. 11th அந்த மாதிரி, 12th அந்த மாதிரி, ஓகே. இது ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து நமக்கு தமிழோட ஓல்டு புக், ஓகேங்களா? தமிழ் ஓல்டு புக் வந்து 6th term 1, term 2, term 3, 7th term 1, term 2, term 3, 8th term 1, term 2, term 3, 9th term 1, term 2, term 3, ஓகேங்களா? 10th full book. அது மாதிரி புது புக்கு 6th 12th வரல இருக்கும், ஓகேங்களா? 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th. நீங்கள் புது புக்கு பழைய புக்குன்னு ஒன்றும் தேடி இப்போ நீங்கள் அலைய வேண்டியது கிடையாது, ஓகேங்களா? நீங்கள் தமிழ் பழைய புக்கு 10த்தோட தமிழ் புக்கு பழைய புக்கு.
இப்போ 10th புது புக்கு, நம்ம எல்லாமே இருக்கும். 6 to 12 உங்களுக்கு எல்லாமே இருக்கும். ஓல்டு புக்ஸும் இருக்கும், பழைய புக்ஸும் இருக்கும். இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டுத்துல இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் இதுக்கு வந்து வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவோம். அதோட மெட்டீரியல்ஸ் வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் பார்த்துக்கோங்க. குறிப்பாக ஃப்ரெஷர்ஸ் அண்ட் ரூரல் கேண்டிடேட்ஸுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இதில் இருக்கவங்களுக்கு தெரியும் எப்படி டவுன்லோட் பண்ணணும் என்னென்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் தேடி ஒன்றுனா நீங்கள் தேட தேவையில்ல. ஜஸ்ட் நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? யூஸ் பண்ணிக்கோங்க. புக்ஸ் கிடைக்காதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கான ஸ்பெஷல் செஷன், அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஃபர்தராக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், எப்போ என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? சரி, okay friends, keep preparing, all the best, thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். Thank you.